முதல்ல இப்படிதான் எம்ஜிஆரை கேட்டாங்க, கேரளால வந்திருக்கான் மலையாளத்தான். அதே மலையாளத்தான் விரல விட்டு ஆட்டினான். அதே மாதிரி விஜய்க்கு தேட்டரில் வந்து கொடுக்காம விஜய் மூவி பார்த்து அவர்கிட்ட போட்ட பிறகுதான் அடுத்தவன் எடுத்துக்கலாம். மீதி எல்லாம் இவங்க கண்ட்ரோல்ல இருந்தது. அதை முறியடிச்சான் அந்த ஆளு. ஏய், நீ என் தொழில கை வரியா? என் தொழிலே வேணாம்டா, நான் ஓ இடத்துக்கு வரேன்டா. அவர் வைக்கதே மதுரை திருநெல்வேலி சைடில் ஜெயிக்கணும்னு குறி வச்சதே அதுதான். இப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் பாலம் 4 வருஷம் 4.5 இப்போ ஆட்சி முடிய போது 6-7 மாதம் தான் இருக்குது. இப்போ என்னத்தையா கட்டுறீங்க? இதுக்கு முன்னாடி 4.5 வருஷம் 4 வருஷம் என்ன பண்ணீங்க? எவன் செத்ததையும் கொண்டு போய் இவன் இதில் கோத்து விட்றீங்க. இப்போ இதில் ஆரம்பிப்பீங்க, ஒன்றுலேயே மாட்டி தொலைகிறீங்களே. ஒன்று ஒன்று அரசியல் மாட்டி தொலைகிறானே. இதை மாதிரி vijay ஒரு சான்ஸ் கொடுங்க ஏங்கிறேன் நான்.
எதுக்கு சிஎம் ஆகணும்? என்ன கொள்கை இருக்கு அவருக்கு?
ஏன் இல்லை ஏங்க? அதாவது வர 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 ஒரு
இல்லாத என்ன நவீனுடைய மரணத்துக்கு ஏன் அவர் போல?
அது ஜாதி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓட்டு
இல்லை ஒரு நிமிஷம் கேளுங்க, அப்படி கிடையாது. அதாவது இன்னொரு ஜாதிக்கு அங்கே வந்துட்டு எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் ஐயா. இந்த திருட்டு வேலை திருட்டு புத்தி vijay கிடையாது. அப்படி போகணும்னு அவசியம் இல்லைங்க. ஜாதி பிரச்சனைக்கு அந்தாலும் போக மாட்டான். அது வந்து அவங்க மத பிரச்சனை. சைடுன்னு ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்கு. திருநெல்வேலியில் எவன் கையை வச்சாலும் அவன் விளங்கவே மாட்டான், கடைசி வரைக்கும் விளங்க மாட்டான். இது கலைஞரே சொல்லியிருக்காரு ஒரு ட்ரிப்பு, நெல்லை எனக்கு தொல்லைன்னு இருக்காரு. அந்த கடவுள்லாம் இல்லை, எந்த கடவுளை கும்பிட்டாலும் என் கட்சியில் சேர்ந்துக்கோ.
இல்லையே, பெரியாரை வந்து கொள்கை வழிகாட்டியா?
பெரியாருடைய பெண்கள் சம்பந்தப்பட்டது தான் அவர் வந்து தப்பு பண்ணா அந்த மாதிரி விஷயத்துக்கு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயத்துக்கு கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் பக்காவாக எதிர்ப்பார். வந்து ப்ரூவ் பண்றோம். அதுதான் எங்க சின்னமே பிள்ளையார் சினிமா யானையே நாங்கள் வச்சிருக்கோம். ஏன் பயப்படணும்? நாங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி எங்க கோயிலுக்கு அனுப்புறோமா?
உங்களோட ஒப்பீனியன் யார் வந்தா பெட்டரா இருக்கும்?
ஏன் ஒப்பனியம் இல்லை? நான் வந்து மக்கள் விமர்சகர்.
ஆ
vijay தான் வர்றாரு. அதில் சான்ஸ் வேறு சான்ஸே கிடையாது. vijay இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது.
ம் ஸோ அப்போ
ஏன்னா நான் வந்து நியூமராலஜி பார்க்குறவன்.
ம்
vijay ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வருவார்னு சொன்னதே நான் தான். கட்சி ஆரம்பிப்பார் சொன்னதே நான் தான். மாநாடு சொல்லுவார் நான் தான். இதுக்கு அந்த எங்களுடைய எடுத்த சேனல் எல்லாமே ப்ரிவியூ அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஐயா சொன்னது கரெக்டு, ஐயா சொன்னது நடந்திருக்குன்ட்டு. நரேந்திர மோடி அவர்கள் ஜெயிப்பார் நான் தான் சொன்னேன், அது நடந்தது. ஸ்டாலின் ஐயா ஜெயிப்பார்னு சொன்னேன், அது நடந்தது. இப்போ 2026 vijay இல்லாமல் ஆட்சி இல்லை. அப்பா தாத்தாவை பார்த்துட்டேன், அப்பாவை பார்த்துட்டேன், பேரனை பார்க்கணுமே.
ம்
கலைஞர், அப்பாங்கிறது ஸ்டாலின், பையன் மாதிரி நான் என் பையன் மாதிரி இருக்கிறது vijay.
ஸ்டாலின்
கண்டிப்பாக அவர் தான் வராரு.
234 தொகுதியில வேட்பாளர் இருக்காங்களா நிறுத்துறதுக்கு?
அதெல்லாம் ஏங்க அது தெரியாம கட்சி ஆரம்பித்தான், அது தெரியாம மாநாடு போட்டான். இது எத்தனை பெரிய கட்சி நீங்கள் வந்தீங்களே. இதே ரஜினிகாந்த் வந்தார், முதல்ல கட்சி ஒரு மாநாடு போட்டாரா? முதல்ல ஒரு மீட்டிங் போட்டாங்களா? இல்லையே. சரத்குமார் வந்தார், என்ன மாநாடு போட்டாரா? இல்லையே. ஒரே போட்டான்.
விஜய்க்கு குரு அவர் தான். விஜயகாந்த் போட்டான், தில்லா போட்டான், கெத்தா போட்டான். கமல்ஹாசன் வந்தார், என்ன என்னாச்சு? கடைசியில் போய் ஒண்டி போய் ஒளிஞ்சிக்கிட்டான். இப்போ இவன் இந்த ஆள் ஒளியலைங்க. இவரை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. தில்லு இருந்தால் ரெண்டாவது மாநாடுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்க சொல்லுங்களேன். இப்போ அந்த மாநாட்டிலையும் போய் பாலம் கட்டுறேன் சொல்லி இடித்து இப்போ பைபாஸில் மக்கள் போக விடாம அளவுக்கு பண்ணியிருக்கீங்களே, ஏன் பயம்? அப்புறம் உங்களுக்கு ஏன் பயம்? வருவாரான்னு கேட்குறேன். 234 இல்லை, ஃபுல் முக்கால்வாசி மெஜாரிட்டியில் அடிச்சு ஜெயிக்கிறான். எவன் தெய்வம் இல்லாமல் நிற்கிறான். எவனையும் கூட்டணி கூப்பிடலங்க. வாண்டா வாடா வராடா போடான் இருக்கான். எவனா கெஞ்சினாரா அவரு? அத்தை தரேன் இத்தை தரேன்ட்டு வந்தால் பதவி தரேன், அவ்வளோதான். வேற எதுவும் அவர் பேசவே இல்லை. ரூபா தருவேன் உங்களுக்கு அதை செய்வேன்னு அவர் சொல்லவே இல்லை. இதை மாதிரி ஒரு தலைவர் ஏன் சொல்லியிருக்கான். எம்ஜிஆர், அதாவது நான் அண்ணா ஆட்சியை பார்த்துருக்கேன், எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்துருக்கேன், கலைஞர் ஆட்சியை பார்த்துருக்கேன், ஜெயலலிதா அம்மா ஆட்சியை பார்த்துருக்கேன், இபிஎஸ் ஆட்சியை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ் ஆட்சியும் பார்த்துட்டேன், ஸ்டாலின் ஐயாவும் பார்த்துருக்கேன். இவ்வளோ வேலை பார்த்தவன் கணக்கு போட்டால் என் கணக்கு ஜெயிக்குமா ஜெயிக்காது எனக்கு தெரியாது.
கண்டிப்பா ஜெயிக்கும். என்ன எதுக்கு சிஎம் ஆகணும்? என்ன கொள்கை இருக்கு அவருக்கு?
ஏன் இல்லை ஏங்க? அதாவது வர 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 ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்லாத என்ன
அதாவது முதல்ல இப்படிதான் எம்ஜிஆரை கேட்டாங்க, இந்த ஆளுக்கு என்னையா தெரியும், கேரளாவில வந்திருக்கான், மலையாளத்தான். அதே மலையாளத்தான் விரல விட்டு ஆட்டினான். இதே கலைஞர் தான் சொன்னார். இதே கலைஞர் முதல்ல அந்த ஆள் சினிமாவை விட்டு வந்திருக்கவே மாட்டாங்க, அரசியலுக்கு எம்ஜிஆர் வந்திருக்க மாட்டார். அதே மாதிரி விஜயும் வந்திருக்க மாட்டான். அன்னைக்கு எம்ஜிஆருக்கு நடந்தது என்னன்னா, உலகம் சுற்றும் வாலிபன் படம், அவருடைய கடைசி படம் தான் சொன்னார். அரசியலுக்கு வரேன்னு சொல்லலை, கடைசி படம். அந்த படத்தை தியேட்டர்ல போட விடாம எம்ஜிஆருக்கு அவ்வளோ டார்ச்சர் கொடுத்து கடைசியில் அவருக்கு உதவி பண்ணது உடையார், ராமசாமி உடையார். அவர் தான் எம்ஜிஆருக்கு பலம் கொடுத்தாரு. ஏய் நைட்டோ நைட்டோ படம் பெட்டியெல்லாம் அனுப்புறாங்க எல்லா ஊருக்கும், காலையில விடிஞ்சா படம் ஓடுதுதான் அப்படின்னாரு. அதுதான் உலகம் சுற்று வாலிபன். அதே மாதிரி விஜய்க்கு தியேட்டர்ல வந்து கொடுக்காம ஸ்டாப் பண்ண போய், ரெண்டாவது எல்லா படமும் ரெட் ஜெயண்ட்ஸ் மூவி பார்த்து அவர்கிட்ட போட்ட பிறகுதான் அடுத்தவன் எடுத்துக்கலாம், மீதி எல்லாம் இவங்க கண்ட்ரோல்ல இருந்தது. அதை முறியடிச்சான் அந்த ஆளு. ஏய் நீ என் தொழில கை வரியா, என் தொழிலே வேணாண்டா, நான் ஓ இடத்துக்கு வரேன்டா, அரசியலுக்கு வரேன்டான்னு சொல்லி வந்ததுதான் விஜய். அவங்க பயந்து வரல, ஓடி போல. இப்போ நீங்க தான் மாநாடு போடுறதுல இருந்து ஒன்று ஒன்று கெத்த பயப்படுறீங்க, அவன் கெத்தா இருக்கான். இப்போ அதே மாதிரி நீங்க துணை முதல்வர்னு பதவி கொடுத்தீங்க, அப்பாவால முடியல, பையன் எல்லா இடம் போடுமா இல்லையா? அஜித் குமார் ஒருத்தர் போலீஸ் லாக்கப்ல, போலீஸ் லாப்பு கிடையாது இது, அட்டம்ப்ட் மர்டர். அந்த ஸ்பாட்டுக்கு விஜய் அவங்க வீட்டுக்கு போனாரு, அவங்களுக்கு வேணுங்கிற பைசாவை கொடுத்தாரு. ரெண்டாவது இதை மாதிரி இதுக்கு முன்னே அப்ப இதே நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் லாக்கப்ல நடந்து மர்டரா இருக்குமோ அப்படின்னு ஒத்தொத்தரையும் வர சொல்லி 23 24 பேர் வர சொல்லி நான் போயிருந்தேன். பீச்சில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற நான் போயிருந்தேன். இந்த வயசுல நான் போனதும் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. என் தலைவரை பற்றி நீ நாட்டா பேசுற, இவ்வளோ தில்லா யூடியூப்ல பேசுறேன்னு சொல்லி என்கிட்ட 2500 பேர் இருக்கும். என் பின்னால் நடந்து போனாங்க விஜயை பார்க்கறதுக்கு. நானும் போயிருந்தேன். அங்கே எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து அனுதாபம் தெரிவித்தார். அதுவும் ரொம்ப நேரம் அனுதாபம் மீட்டிங் கிடையாது, அனுதாபம்.
கவினுடைய மரணத்துக்கு ஏன் அவர் போல?
அது ஜாதி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும்.
அந்த ஓட்டு உள்ள
இல்லை ஒரு நிமிஷம் கேளுங்க, அப்படி கிடையாது. அதாவது அரசியல்வாதிகள் வந்து ஜாதியை பயன்படுத்தி வரோம்.
ஜாதியை பயன்படுத்தி தான் ஓட்டு வாங்குறான். தான் ஜாதிக்காரர் அங்கே நிப்பாட்டுறான். நல்லா புரிஞ்சுக்கணும். vijay ஜாதி ஆள்காரன் நிப்பாட்டல, சலவை தொழிலாளர்லேருந்து ஆரம்பிச்சு ஒருத்தொருத்தரையும் ஒரு தொகுதியில் நிப்பாட்டியிருக்கான். அதே மாதிரி இப்போ அரசியல்காரங்க என்ன பண்றாங்க, அரசியல்வாதிகள் இந்த ஜாதியில போய் நின்றுக்கிட்டு ஐயா நான் அனுதாபங்கள் ஐயா, நாங்கள் பார்த்துக்கிறோம் ஐயா, திருப்பி இந்த ஜாதிக்கு வந்துடுறான், இன்னொரு ஜாதிக்கு அங்கே வந்துட்டு எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் ஐயா. இந்த திருட்டு வேலை, திருட்டு புத்தி vijay கிடையாது. அப்படி போகணும்னு அவசியம் இல்லைங்க. ஜாதி பிரச்சனைக்கு இருந்தாலும் போக மாட்டான். அது வந்து அவங்க மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கோங்க. நாளைக்கு சித்தப்பா மாமனு சேர்ந்துக்குவோம். நம்ம அங்கே போய் நின்றுக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணி இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நாளைக்கு காரி துப்புவோம் vijay. அதனால அவர் தெளிவாக பதில் அவருக்கு தெரியும். அவருக்கு அனுபவம்லாம் ஒன்றும் இல்லாமலாம் இல்லை. தேவையில்லாம விஷயத்துக்கு போகக்கூடாது. ரெண்டாவது, திருநெல்வேலி சைடு இருந்து ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்குது. திருநெல்வேலியில் எவன் கையை வச்சாலும் அவன் விளங்கவே மாட்டான், கடைசி வரைக்கும் விளங்க மாட்டான். இது கலைஞரே சொல்லியிருக்காரு ஒரு ட்ரிப்பு, நெல்லை எனக்கு தொல்லைன்னு இருக்காரு. ஏன்னா அந்த ஊரை பற்றி தெரியும், எங்கள் ஊரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். வந்தவரே வாழ வைப்போம், வந்து சிலுமிசம் பண்ணி இங்கே ரெண்டு பக்கமும் சண்டை முட்டி விட்டாலும் அவனை தூக்கிடுவோம். அவர் vijayக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது, vijay சார்பு ஆள் போயிருக்காங்க. vijay போகணும்னு அவசியம் இல்லை, அவருக்கு தெரியும் தான் போறாங்க என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் நேரம் இந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்றாரு, இந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி போட்டு கலைப்பாங்க.
அதான் அந்த ஜாதி ஓட்டு உழாதுன்றதுக்காக போல.
வேண்டாம், அந்த ஜாதிங்கிறது எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு எல்லாரும் வேணும். அங்கே நம்ம போனோம்னா இவரை பார்க்கணும், அவனை பார்க்கணும், அவனை பார்த்தா இவனை பார்க்கணும். ஜாதி எனக்கு வேண்டாண்டாங்கிறான். அதனால vijay என்ன சொன்னாரு, கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஒத்துக்க மாட்டேன், வேண்டாம், கடவுளை வணங்குறேன் என்கிட்ட வா, கடவுளை வணங்குற வா, அவ்வளோதான். இந்த கடவுள் அந்த கடவுள்லாம் இல்லை, எந்த கடவுளை கும்பிட்டாலும் என் கட்சியில் சேர்ந்துக்கோ.
இல்லையே, பெரியார் வந்து கொள்கை வழிகாட்டியா வச்சிருக்காரு.
பெரியாருடைய பெண்கள் சம்பந்தப்பட்டது தான் அவர் வந்து தப்பு பண்ணால் அந்த மாதிரி விஷயத்துக்கு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயத்துக்கு கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் பக்காவாக எதிர்ப்பார். அது இது ஒன்று தான். அதாவது அவருடைய கொள்கையை எல்லாத்தையும் நாங்கள் வேண்டாம் நாங்கள் சொல்லலை, எங்களுக்கு பிடிக்காத நாங்கள் வேணாங்கிறோம், அவ்வளோதான்.
உங்களுக்கு எதெல்லாம் ஓட்டு வருமோ அதெல்லாம் வேணும்.
கண்டிப்பாக எல்லா அரசியல்வாதியும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
அதனால நீங்களும் அதே பண்றீங்க.
அதை நாங்கள் பண்ணலை. கடவுள் வேணும் நாங்கள் உண்மையை சொல்கிறோம். கடவுள் இல்லைங்கிறதால சொல்லி தானே ஃப்ராடு பண்ணி தானே இத்தனை வருஷம் ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் இருக்குன்னு தானே சொல்கிறோம், வந்து ப்ரூவ் பண்ணுறோம். அதுதான் எங்கள் சினிமா பிள்ளையார் சினிமா யானையை நாங்கள் வச்சுருக்கோம். ஏன் பயப்படணும்? நாங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி எங்கள் கோயிலுக்கு அனுப்புகிறோமா சொல்லுங்க? ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டை நாங்கள் கோயிலுக்கு அனுப்புகிறோமா? திருப்பதி போயிட்டோமா, திருநெல்வேலி போயிட்டோமான்னு சொல்கிறோமா? இல்லையே. தாராளமாக கட்சியில் கடவுள் இருக்கணும் வா, உனக்கு நம்பிக்கை கடவுள் இருக்கா வா, இல்லையா வேண்டாம். என்ன இப்போ அதாவது இப்படியே சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்தி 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 வாழ்ந்தீங்க. இனிமே 2020 இந்த பாச்சா பலிக்காது, வந்து தூக்குறான். இனிமே இந்த லஞ்சம் வாங்குறது, ரெண்டாவது ஆஸ்பத்திரியில் லஞ்சம் வாங்குறது, கை கால் ஒடிஞ்சு அவஸ்தைப்பட்டு ஆஸ்பத்திரி நம்ம போகிறோம், அங்கே போய் வண்டியை தள்ளுனா அதுக்கு லஞ்சம் 50 ரூபா, எக்ஸ்ரேக்கு போனால் 50 ரூபா, வயிற்றுல கக்கூஸ் வருதுயா அதை எடுக்கிறதுக்கு அந்த ஆயாக்கு 50 ரூபா. ஏ என்னையா லஞ்சம் எதுல வைக்கிறீங்க? ஒன்று ஒன்றுலேயே மாட்டி தொலைகிறீங்களே.
ஒன்று ஒன்று அரசியல் மாட்டி தொலைகிறானே. இதை மாதிரி vijay ஒரு சான்ஸ் கொடுங்க ஏங்கிறேன் நான். ஒரு சான்ஸ் கொடுங்க. எப்போவுமே வயசாகி எனக்கு வயசாகி போச்சு, என் பையன் கையில் கொடுத்துடணும், அவன் பார்த்துக்கணும். சும்மா நானே இருப்பேன் நானே இருப்பேன் நானே இருப்பேன், என்ன அது? ஒரு ஏஜ் ஆயிடுச்சா ஒதுங்கிடணும். போட்டி வாங்கடா, போட்டி போடுங்க, ஏன் தடை பண்ணுறீங்க? தப்பு அது. நீங்கள் இப்போ இன்னைக்கு தடை பண்ண அந்த பாலத்துக்கு கட்ட அது மீட்டிங்கை தடை பண்ண அந்த ஏரியாவில் அவன் வெயிட் ஆகிறான். அவன் குறி வச்சதே அதுதான். அவன் வைக்கதே மதுரை திருநெல்வேலி சைடில் ஜெயிக்கணும்னு குறி வச்சதே அதுதான். இப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் பாலம் 4 வருஷம் 4.5 இப்போ ஆட்சி முடிய போது 6-7 மாதம் தான் இருக்குது. இப்போ என்னத்தையா கட்டுறீங்க? இதுக்கு முன்னால் 4.5 வருஷம் 4 வருஷம் என்ன பண்ணீங்க? மக்கள் கேட்குறாங்க. இப்போ இத்தனை வருஷம் இருந்தீங்கல்ல, அப்போ பண்ணாது இப்போ ஏன் பண்ணுறீங்க? அப்படி என்ன தேவை? அதே மாதிரி விற்கிற வண்டியில் அந்த இதில் மாநாடு போடும்போது பிரச்சனை பண்ணீங்க. கடைசியில் மாநாடுலாம் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் இறந்து விட்டார்கள். ஏண்டா பைபாஸ் ரோட்டில் எத்தனையோ வண்டி போகுது, எத்தனையோ பேர் போகிறான், எவன் செத்ததே கொண்டு போய் இவன் இதில் கொத்து விட்றீங்க. இப்போ இதில் ஆரம்பிப்பீங்க. இப்போ எந்த அசம்பவம் நடந்தாலும் இப்போ ரசிகரை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் கண்கூட பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் பேசியிருக்கேன். ரசிகரை பற்றி பிரச்சனை இல்லை, கட்டுக்கோப்பாக வருவான். மிச்ச கட்சி மாதிரி தண்ணி அடிச்சுட்டு அலம்பல் பண்ணிட்டு அறப்பறை கொடுத்துட்டு வர கட்சி கண்டிப்பாக vijay கையில் யாருமே இல்லை. எல்லாமே எஜுகேட்டடாக இருக்கான், படித்தவனாக இருக்கான். 90% அந்த கட்சியில் பார்த்தப்ப யங்ஸ்டர் தான் பார்த்தேன், பெண்களையும் பார்த்தேன். அந்த மாதிரி குடிச்சிட்டு லாரியில் ஏறி தொத்திக்கிட்டு வருது, அந்த மாதிரி அலம்பல் கண்டிப்பாக இருக்காது. இதை மீறி அங்கே தப்பு நடந்ததுன்னா அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பு.
Okay okay.